எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா வந்து குரூப் 4க்கு தேவையான பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். ஒரு play list கிரியேட் பண்ணி போட்டுட்ருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இந்திய தேசிய காங்கிரஸோடைய மாநாடு பற்றி பார்க்க போகிறோம். இது எப்படி பார்க்க போகிறோம்னா இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எந்த வருஷம் நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு, அதோட தலைமை யார், இப்படி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்ப்போம். 1885 ஃபஸ்ட்டு காங்கிரஸ் மாநாடு எங்கே நடக்குது அப்படின்னா வந்து பம்பாயில் நடக்குது. இதுக்கு தலைமை தாங்கினவர் யாருன்னா வந்து நம்ம WC Banerjee தான் இதுக்கு தலைமை தாங்குறாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 1886 INC மாநாடு எங்கே நடக்குதுன்னா கல்கத்தா நடக்குது. இதுக்கு தலைமை தாங்குறவங்க யாருன்னா வந்து தாதாபாய் நவ்ரோஜி. ஓகே, தலைமை தாங்குறவங்க யாருன்னா நம்ம தாதாபாய் நவ்ரோஜி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1887 INC மாநாடு எங்கே நடக்குது அப்படின்னா வந்து சென்னையில் நடக்குது. அதுக்கு தலைமை வந்து ஃபக்ருதீன் தயாப்ஜி, ஃபக்ருதீன் தயாப்ஜி அப்படின்னு சொல்கிறான். ஓகேங்களா? இவர் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து முதல் ஐஎன்சியோட முதல் முஸ்லீம் தலைவர் யாருன்னா ஃபக்ருதீன் தயாப்ஜி. அதுக்கப்புறம் 1888 INC மாநாடு எங்கே நடக்குதுன்னா அலகாபாத்தில் நடக்குது. இதுக்கு தலைமை தாங்கினவர் யாருன்னா ஜார்ஜ் யூல். ஓகேங்களா? ஐஎன்சியோட முதல் வெளிநாட்டு தலைவர் யாருன்னா ஜார்ஜ் யூல் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இது ஃபஸ்ட்டு 4 மாநாடு தான் கண்டினியூவாக பார்ப்போம். அதுக்கப்புறம் முக்கியமான மாநாடு தான் பார்ப்போம். அதுக்கப்புறம் 1896 INC மாநாடு எங்கே நடக்குதுன்னா வந்து கல்கத்தாவில் நடக்குது. அதுக்கு தலைமை தாங்குறவங்க யாருன்னா ரகமத்துல்லா சயானி அப்படின்னு ஒருத்தர், ரகமத்துல்லா சயானி அப்படின்னு ஒருத்தர். அதுக்கப்புறம் 1905 INC மாநாடு காசியில் நடக்குது. அதுக்கு தலைமை தாங்குறவர் யாருன்னா கோபாலகிருஷ்ணன் கோகலே. அவர் தான் என்ன பண்ணுறாருன்னா காசியில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் 1905 தலைமை தாங்குறாரு. இவர் தான் வந்து கோபாலகிருஷ்ணன் கோகலே தான் யார், மிதவாதிகளின் தந்தை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1906 INC மாநாடு எங்கே நடக்குதுன்னா கல்கத்தா நடக்குது. அதுக்கு தலைமை தாங்கினவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. இவர் தான் இந்தியாவுடைய முதும்பெரும் மனிதர், இந்தியாவின் கிழவன், இந்தியாவின் தாத்தா, இந்திய கல்வியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. அதுக்கப்புறம் 1907 சூரத்தில் INC மாநாடு நடக்குது. அதுக்கு தலைமை தாங்குறவர் யாருன்னா ராஷ் பிகாரி கோஸ் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1908 INC மாநாடு எங்கே நடக்குதுன்னா சென்னையில் நடக்குது. அதுக்கு தலைமை தாங்குறவர்னா ராஷ் பிகாரி கோஸ் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இந்த 1907 INC மாநாட்டில் தான் என்ன பண்ணாங்கன்னா மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் பிரிஞ்ச மாநாடு எதுன்னு கேட்பாங்க. 1907 சூரத் காங்கிரஸ் கூட்டம். அடுத்து 1908 சென்னையில் நடக்கிற காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை தாங்கினவர் யாருன்னா ராஷ் பிகாரி கோஸ். அதுக்கப்புறம் 1911 INC மாநாடு எங்கே நடக்குதுன்னா கல்கத்தா நடக்குது, BN தார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 1916 INC மாநாடு எங்கே நடக்குதுன்னா கல்கத்தா நடக்குது. அதுக்கு தலைமை தாங்குறவங்க யாருன்னா AG Majumdar. ஓகேங்களா? அம்பிகா சரண் சிங் மஜும்தார் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1900 இதில் தான் வந்து என்னது மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் ஒன்றா இணைந்த மாநாடு எது அப்படின்னு கேட்பாங்க. 1916 லக்னோ மாநாடு. அதுக்கப்புறம் 1917 INC மாநாடு கல்கத்தா நடக்குது. இதுக்கு தலைவர் யாருன்னா அன்னிபெசன்ட் அம்மையார்.
அதாவது ஐஎன்சியோட முதல் பெண் தலைவர் யாருன்னு கேட்பாங்க, நம்ம அன்னி பெசன்ட் அம்மையார் தான். ஐஎன்சியோடைய முதல் வெளிநாட்டு பெண் தலைவர் அல்லது பெண் தலைவர் யாருன்னு கேட்பாங்க, அன்னி பெசன்ட் அம்மையார். 1920 ஐஎன்சி மாநாடு எங்கே நடக்குதுன்னா நாக்பூர் நடக்குது. இதுக்கு தலைமை தாங்குறவங்க யாருன்னா வந்து சேலம் புலி என்று அழைக்கப்படக்கூடிய விஜயராகவாச்சாரியார். அதுக்கப்புறம் 1928 ஐஎன்சி மாநாடு பெல்காம் நடக்குது. இதுக்கு தலைமை தாங்குறவங்க யாருன்னா காந்தியடிகள். 1924 ஐஎன்சி மாநாடு பெல்காம் நடக்குது. அதுக்கு தலைமை தாங்குறவங்க யாருன்னா நம்ம காந்தியடிகள். 1925 ஐஎன்சி மாநாடு கான்பூர் நடக்குது. அதுக்கு தலைமை தாங்குறவங்க யாருன்னா சரோஜினி நாயுடு. ஐஎன்சியோடைய முதல் இந்திய பெண் தலைவர் யாருன்னு கேட்பாங்க, சரோஜினி நாயுடு. 1925 கான்பூர். 1928 ஐஎன்சி மாநாடு கல்கத்தா நடக்குது. அதுக்கு தலைமை தாங்குறவங்க யாருன்னா மோதிலால் நேரு. ஓகேங்களா? இவர் தான் வந்து நம்ம நேற்று ஜவஹர்லால் நேருவோட அப்பா மோதிலால் நேரு. 1929 ஐஎன்சி மாநாடு லாகூர் நடக்குது. இதுக்கு தலைமை தாங்குறவங்க யாருன்னா ஜவஹர்லால் நேரு. 1931 ஐஎன்சி மாநாடு கராச்சி நடக்குது. இதுக்கு தலைமை தாங்குறவங்க யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். சர்தார் வல்லபாய் பட்டேல். அதுக்கப்புறம் 1938 ஐஎன்சி மாநாடு ஹரிபுரா நடக்குது. இதுக்கு தலைவர் வந்து யாருன்னா நேதாஜி. அதுக்கப்புறம் 1939 ஐஎன்சி மாநாடு திரிபுரா நடக்குது. அதுக்கு தலைவர் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அதுக்கப்புறம் 1942 ஐஎன்சி மாநாடு பம்பா நடக்குது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தலைமையில் நடக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா சுதந்திரம் அடைந்த போது ஐஎன்சியோட தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, ஜேபி கிருபாலனி. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாபிக் இது. இது நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கொஸ்டின் அடிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.